ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை, ஒரு அற்புதமான பயிற்சியை வந்து உங்கள் அனைவருக்கும் சொல்லிக் கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன். எல்லா காட்சிகளும் மறைந்து அந்த நெருப்பு மட்டும் உங்களுக்கு ஸ்டெபுலாக தெரியும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அனுபவங்களாக அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கும். சிவானந்த பரமஹம்சர், அருட்பெரும் ஜோதி வள்ளலார், காஞ்சி விஸ்வநாத சுவாமிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோதியில் தான் ஐக்கியமாகி இருக்கின்றார்கள். புரிஞ்சுக்கங்க இதை. உடலையே காற்றோட காற்றாக கரைச்சிருவீங்க, அந்த ஜோதியோட ஜோதியா பேரொளியோட ஐக்கியமாயிருவீங்க. அதுக்கு உண்டான ஆரம்ப கட்ட பயிற்சி தான் இது.
நான் வந்து ஏப்ரல் 30 பாண்டிச்சேரி கிளாஸ் வந்து அட்டன் பண்ணேன். மகாவிஷ்ணு அண்ணாவோட பரம்பொருள் யோகம். நான் ஆன்மீகத்தில் ஆல்ரெடி நாட்டம் கொண்ட ஒரு ஆள். ஒரு சில தீட்சைகளும் வந்து வாங்கியிருக்கேன். ஆனால் அதை வந்து தொடர்ந்து பண்ண முடியல என்னால். அதே மாதிரி இப்போ நான் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணப்போ உண்மையான குரு எங்கே இருக்காரு அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு. என்னோட குரு வந்து மகாவிஷ்ணு. அவரோட அந்த தீட்சை கிளாஸில் அவர் அந்த கற்றுக் கொடுத்த யோக முறை, என் உடம்புக்குள்ளே ஏற்பட்ட மாற்றங்கள், இது எல்லாமே வந்து வார்த்தையினால சொல்ல முடியாது. அது வந்து ஒரு மனித பிறவிக்கும் அடுத்த ஒரு பரிணாமத்துக்கு நம்மளை கொண்டு போகுது. மனித பிறவினா இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை சூழ்நிலைக்கும் மனிதனோட எக்ஸ்ட்ரீம் அந்த விஷயம் என்ன அப்படின்றதுக்கு நம்மளை எடுத்துட்டு போகுது. அதனால எனக்கு அன்னைக்கு ஏற்பட்ட மாற்றங்கள், உடம்புல வந்து ஏற்பட்ட மாற்றங்கள் வந்து இது வரைக்கும் எனக்கு ஏற்பட்டதே கிடையாது. அவ்வளோ ஒரு அற்புதமான அனுபவம். ஒரு நாளைக்கே அவ்வளோ ஒரு அற்புதமான அனுபவம் வந்து கிடைக்கிது அப்படின்னா, இதை தொடர்ந்து நம்ம பயிற்சியாக மேற்கொள்ளும் போது நமக்கு எவ்வளோ அனுபவங்கள் கிடைக்கும் அப்படின்றது வார்த்தைகளால சொல்லவே முடியாது. எனக்கு மனசளவில் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால எனக்கு வார்த்தைகள் எதுவும் வரல. குருவே சரணம். நன்றிங்க.
குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்னா, சித்தர்களுடன் பேசுவது எப்படி, ஹையர் ஸ்பிரிட்ஸோட கனெக்ட் பண்ணி அவங்களோட கைடன்ஸை நம்ம எப்படி பெறுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு எளிமையான அற்புதமான ஒரு தியானத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன். இது சக்தி வாய்ந்த தியானம். பட் எல்லாருமே பண்ணலாம். டெய்லி நீங்கள் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு கைடன்ஸ் வந்து நிச்சயமாக உயர்ந்த நிலையிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பயிற்சி நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கிட்டு வரும்போது நல்லா புரிஞ்சுக்குங்க, உங்களது நெற்றிக்கண்ணும் சீக்கிரம் திறந்துவிடும். குறிப்பாக இந்த பயிற்சியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேயே குழந்தைகள் பண்ணிக்கிட்டே வரும்போது இந்த தனஞ்சயன்ற வாயு கீழே போய் உட்காந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டம். மேலேயே இருக்கும்போது, குழந்தை தன்மையில் இருக்கும்போது, ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கும்போதெல்லாம் இவங்க ரெகுலராக பயிற்சி பண்ணிக்கிட்டே வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்கு அந்த ஞானம் என்பது சின்ன வயசுலேயே எளிமையாக கிடைத்துவிடும். இதைத்தான் குருகுல கல்வியில் குருமார்கள் சொல்லி கொடுத்தார்கள். அதனால் ஒரு எளிமையான சக்தி வாய்ந்த தியானத்தை சொல்லிக் கொடுக்கிறேன். இதை நீங்கள் பண்ணும்போது சித்தர்களுடன் பேச முடியும், ஹையர் ஸ்பிரிட்ஸோட கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி வந்து எந்த பதிலும் உங்களுக்கு தெரியலனாலும் டக்கு டக்குன்னு ஒரு பதில் வந்து சொல்லணும், அது கரெக்டான பதிலாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது சித்தர்களுடைய கைடன்ஸ், உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களோட கைடன்ஸ் இல்லைன்னா அது வந்து நிச்சயமாக உங்களுக்கு நடக்காது. இப்போ அதுக்கு உண்டான ஆண்டனாவை எப்படி திருப்பி கனெக்ட் பண்ணுறதுன்றதுக்கு உண்டான ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை, ஒரு அற்புதமான பயிற்சியை வந்து உங்கள் அனைவருக்கும் சொல்லிக் கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன். ஸோ பரம்பொருள் யோகம் பண்ணுறவங்க தாராளமாக பரம்பொருள் யோகம் பண்ணலாம். பரம்பொருள் யோகத்தோடு சேர்த்து இந்த பயிற்சி செய்தாலும் ஒன்றும் தவறில்லை. பரம்பொருள் யோகம் பண்ணாதவங்களும் இந்த பயிற்சியை தாராளமாக செய்யலாம். இதை நீங்கள் செய்யும்போது பிரபஞ்சத்துடன் எளிமையாக தொடர்பு கொள்ள முடியும், பிரபஞ்ச ரகசியங்களை தெரிந்து கொள்ள முடியும், பிரபஞ்சத்தில் பல இடங்களுக்கும் உங்களால் சென்று வர முடியும். பட் இதுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உடம்புல ஹீட் ஏறும். உடம்புல ஹீட் ஏறும்போது மட்டும் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி பரம்பொருள் ஃபவுண்டேஷன் பாடி ஹீட்டுன்னு டைப் பண்ணிங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் 2 வீடியோ வரும். ஒரு வீடியோ 29 நிமிஷம், ஒரு வீடியோ 9 நிமிஷம் சம்திங் வரும். ரெண்டையும் டவுன்லோட் பண்ணி வச்சு பார்த்துங்க. ஏன்னா ஹீட் ஏறுச்சுனா தான் சுத்த உஷ்ணம் வரும். சுத்த உஷ்ணம் ஏறுச்சுனா தான் கர்ம பதிவுகள் அழியும். கர்ம பதிவுகள் அழிந்ததுனா தான் ஜோதியின் பிரகாசம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஹீட் ஏறும்போது அதை நியூட்ரல் பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு தெரிய வேண்டும், இல்லை என்றால் மாட்டிப்பீங்க. அதனால கம்பல்சரி அந்த 2 வீடியோவை பார்த்து அந்த ஹீட்டை நியூட்ரல் பண்ணுறதுக்கு உண்டான அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. இப்போ உங்களுக்கு எல்லோரும் கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த எளிமையான அந்த பயிற்சியை சொல்லித்தரேன். இதை நீங்கள் பண்ணும்போது எப்படி அடுத்த கட்டம் போவீங்கன்றது உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது எப்போ இந்த பயிற்சியை பண்ணலாம் அப்படின்னா, அதிகாலை பண்ணலாம், பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முடியல அப்படின்னா எந்த டைம் வேணாலும் பண்ணலாம். எந்த டைம் பண்ணிங்கனாலும் இது ரிசல்ட்டை கொடுக்கும். காலையில் பண்ணலாம், மத்தியானம் பண்ணலாம், சாயந்தரம் பண்ணலாம், நைட்டு பண்ணலாம், எந்த டைம் வேண்டுமானாலும் செய்யலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு விளக்கு ஒன்றை ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். அந்த விளக்கு வந்து கீழே இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் உட்கார்றீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் சமணங்கால் போட்டோ இல்லை பத்மாசனம் போட்டோ இப்படி நீங்கள் உட்கார்றீங்க அப்படின்னா ரெண்டு கையை இப்படி கோர்த்து வச்சுக்கோங்க. இல்லை சின்முத்திரை பிடிக்கிறதுனாலும் ஓகே, சின்முத்திரை பிடிச்சிங்கனாலும் ஓகே, இல்லை ரெண்டு கையை இப்படி கோர்த்து வச்சுக்கிறதுனாலும் ஓகே. முதுகுத்தண்டு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். முதுகுத்தண்டு நேராக அமர்ந்து இப்படி நீங்கள் அமர்ந்துக்கணும். முதுகுத்தண்டு ஸ்ட்ரைட்டாக இப்படி அமர்ந்துக்கிட்டு ஒரு பெரிய குத்து விளக்கு இருந்ததுன்னா உங்கள் கண்ணுக்கு நேராக, அதாவது நெத்திக்கு நேராக இருக்கிற அளவுக்கு இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு அகல் விளக்கு, ஒரு குட்டியான அகல் விளக்கு தீபம் ஏற்றி அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா மிக சிறப்பு. நெய் இருந்தாலும் சிறப்பு. மற்றபடி இந்த தீப எண்ணெய் அதெல்லாம் வாங்கி ஊற்றிடாதீங்க, ஏன்னா அதெல்லாம் ஃபுல்லாக கச்சா எண்ணெயோட கழிவு. நல்லெண்ணெய் வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா மிக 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 சிறப்பு. இழுப்ப நெய் நீங்கள் வாங்கி பயன்படுத்தினாலும் மிக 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 சிறப்பு. அப்படி இல்லாட்டி அப்படின்னா நெய் தீபம் போட்டிங்கனாலும் சிறப்பு. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த எண்ணெயை பயன்படுத்துங்க. ஏதோ ஒரு அலமாரி மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு ஸ்டாண்டு மாதிரியோ வச்சு அந்த ஸ்டாண்டில் அந்த அகல் விளக்கை வச்சு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கணும் அப்படின்னா ஒரு அடி டிஸ்டன்ஸ், மேக்ஸிமம் ஒரு அடி, இல்லை ஒரு அடிக்கு உள்ளே இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு அரை அடி இருந்ததுனாலும் சிறப்பு. இல்லை அரை அடியில் எனக்கு வந்து அதை செல்ஃப் ரெடி பண்ண முடியலன்னா ஒரு அடி டிஸ்டன்ஸில் நிமிர்ந்து உட்காடுறீங்கன்னா அந்த விளக்கு இங்கே இருக்கணும். எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் பார்க்கும்போது அந்த விளக்கை புருவ மத்தியத்திலேருந்து பார்க்க போகிறீங்க. அப்போது ஸ்ட்ரெயிட்டாக வந்து உங்களுக்கு தெரியணும். ஸ்ட்ரெயிட்டாக தெரியலை அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அப்படி நிமிர்ந்து அப்படி உட்காந்துக்கிறீங்க. நிமிர்ந்து இப்படி உட்காரும்போது ஒன்று குத்து விளக்கு ஏற்றி அந்த குத்து விளக்கில் நீங்கள் பார்க்குற மாதிரி பக்கத்தில் இருக்கணும். அந்த குத்து விளக்கு அவ்வளோ பெருசாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஷெல்ஃப் வச்சு அந்த ஷெல்ஃபில் அந்த விளக்கு இருந்து அந்த விளக்கை பார்க்குற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லாட்டி அப்படின்னா ஒரு கையில் விளக்கை ஏற்றி வைத்து இன்னொரு கையில் இப்படி ஹோல்டு பண்ணி இப்படி பக்கத்தில் வச்சு இப்படி பார்க்குற மாதிரி இருக்கணும். ஆக மொத்தம் அந்த ஃப்ளேம் இருக்கு இல்லையா, அந்த நெருப்பை உங்களை நோக்கி எரிய விட வேண்டும். நீங்கள் அந்த விளக்கில் இருக்கக்கூடிய அந்த விளக்கை பார்க்கக்கூடாது, அந்த நெருப்பை நேருக்கு நேராக புருவ மத்தியத்திலிருந்து பார்க்க வேண்டும். இதுதான் பயிற்சி. எப்படி பார்க்கணும்னு சொல்கிற நல்லா கவனிங்க. எவ்வளோ நேரம் இது பண்ணணும் அப்படின்னா, எவ்வளோ நேரம் பண்ணாலும் நல்லது தான். பட் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் பண்ணுங்கள். டெய்லியும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நீங்கள் பண்ணிக்கிட்டே வரீங்க அப்படின்னா போக போக டைமிங் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹீட் ஏறுது அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் உங்களது வேலைகளை அந்த பயிற்சி முடிச்சுட்டு உங்களது வேலைகளை பார்க்க போகலாம். அந்த விளக்கை ஏற்றி வைத்து அந்த விளக்கை கையிலையோ இல்லை குத்து விளக்குலையோ இல்லை ஏதோ ஒரு அலமாரியிலையோ ஷெல்ஃப்லேயோ வச்சு என்ன பண்ணணும்னா நிமிர்ந்து உட்காந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச குருவுக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு, உங்கள் குருவுனா எங்கேயோ இருக்காருன்னு நினைக்கிறேன், அந்த விளக்கில் இருக்கக்கூடிய அந்த நெருப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த நெருப்பு தான் உங்களது குரு. நெருப்பை தான் நீங்கள் வணங்க வேண்டும். ஏன்னா ஜோதி தான் இறைவன். சிவானந்த பரமஹம்சர், அருட்பெரும் ஜோதி வள்ளலார், காஞ்சி விஸ்வநாத சுவாமிகள், ஸ்ரீமத் சிதம்பரம் பெரிய சுவாமிகள், அகத்தியர், போகர், புலிப்பாணி, சட்டைமுனிநாதர், காலங்கிநாதர், தேரையர், இரட்டை நாக்கு சித்தர், புண்ணாக்கீசர் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோதியில் தான் ஐக்கியமாகி இருக்கின்றார்கள். புரிஞ்சுக்குங்க இதை. உருவ ரீதியாக பார்க்காதீங்க, உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறது கஷ்டம். நெருப்பு ரீதியாக பாருங்க. நெருப்புக்கும் உங்களுக்கு பஞ்சபூத தொடர்பு என்பது உங்களுக்கு ஏற்பட்டுரும். எப்போ பஞ்சபூத தொடர்பு ஏற்பட்டுறதோ பஞ்சபூதங்களை எளிமையாக உங்களால் வசியப்படுத்த முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ நெருப்பு தான் அனைத்துக்கும் பேஸ். அந்த நெருப்புல இருந்து அத்தனையும் உருவாகிறது. அப்போ நெருப்பை பார்க்க பார்க்க நீங்கள் நெருப்பாகவே மாறிவிடுவீர்கள். சொரூப சித்தி என்பது உங்களுக்கு கிடைத்திரும். சொரூப சித்தினா என்ன? உடலையே காற்றோட காற்றா கரைச்சிருவீங்க. அந்த ஜோதியோட ஜோதியா பேரொளியோட ஐக்கியமாயிருவீங்க. அதுக்கு உண்டான ஆரம்ப கட்ட பயிற்சி தான் இது. ஏற்றி வச்சுட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, முத்திரை சின்முத்திரையோ இல்லை ரெண்டு விரலை கோர்த்தோ ரெண்டு கையும் இப்படி கோர்த்துட்டோ நிமிர்ந்து உட்கார்ந்து பத்மாசனம்னா பத்மாசனம், இல்லைனா சுகமான ஆசனம் எதுவோ சுகமான ஆசனத்தில் அமர்ந்து உங்களுக்கு பிடித்த குருவை அந்த விளக்கில் இருக்கக்கூடிய ஜோதியாக நினச்சி கண்மூடி அவர்களுக்கு ஒரு நன்றி சொல்லி என்ன வழி நடத்துங்க. இந்த குரு மந்திரம் இருக்குது. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஷ்மைல் ஸ்ரீ குருவே நமக. யூடியூப்பில் போட்டிங்கனாலும் வரும், இல்லை கூகுளில் போட்டிங்கனாலும் வரும், குரு மந்திரான்னு போட்டிங்கன்னா வரும். இல்லை இதை மனப்பாடம் பண்ண கஷ்டமாக இருக்குன்னா ஓம் குருவே சரணம் குருவே சரணம் குருவே சரணம் உங்கள் குருவை அந்த நெருப்பாக நினச்சிட்டு ஒரு நன்றி சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் ஆரம்பத்தில் கண் சிமிட்ட தான் செய்யும். எத்தனை டைம் வேணாலும் கண் சிமிட்டிக்கலாம். இருந்தாலும் மீண்டும் மீண்டும் அந்த ஒளியை நீங்கள் பார்க்க வேண்டும். மனம் அங்கங்கே போனாலும் பிரச்சனை இல்லை, மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து பார்க்கணும். எப்படி பார்க்கணும்னா, இப்போ ஒளி இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க, இதுதான் ஒளி, இதுதான் அகல் விளக்கு, இதுதான் ஒளி அப்படின்னா நிமிர்ந்து உட்கார்ந்து புருவ மத்தியத்திலிருந்து அந்த ஒளியை அப்படியே பார்க்க வேண்டும். அப்படியே பார்க்கணும், அப்படியே பார்க்கணும், அப்படியே பார்க்கணும். கண் சிமிட்டினாலும் பிரச்சனை இல்லை, மறுபடியும் பார்க்கணும். மனம் அங்கங்கே ஓடினாலும் பிரச்சனை இல்லை, மறுபடியும் கொண்டு வந்து சென்டர் பாயிண்டில் நிறுத்தணும். அந்த ஃப்ளேமை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். எதை பற்றி யோசிக்காதீங்க, எந்த மந்திரமும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் கவனிக்கிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா கவனிப்பு. எப்போதும் அந்த ஃப்ளேம் அப்படியே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்களோ, பார்த்துக்கிட்டே இருக்கீங்களோ, பார்த்துக்கிட்டே இருக்கீங்களோ, ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லா காட்சிகளும் மறைந்து அந்த நெருப்பு மட்டும் உங்களுக்கு ஸ்டெபுளாக தெரியும். அப்போது நீங்கள் உங்கள் பல அனுபவங்களை நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அனுபவங்கள்லாம் அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அனுபவத்தெல்லாம் இப்போ நீங்கள் கேட்காதீங்க. அந்த அனுபவத்தை நீங்கள் வெளியில் ஷேரும் பண்ணாதீங்க. நான் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன்னு யார்கிட்டையும் பண்ணக்கூடாது. என்ன கிடைக்குதோ அது உங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம், அதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த விளக்கை பார்த்ததுனால பொருள் உலகத்தில் நான் இதை அச்சீவ் பண்ணேன், அதை அச்சீவ் பண்ணேன், எனக்கு இந்த வேலை கிடச்சி, அந்த வேலை கிடச்சி, எனக்கு இந்த பிஸ்னஸ் இப்படி போச்சு, இதை நீங்கள் ஷேர் பண்ணலாம். இப்போ நீங்கள் இந்த ஒளியை பார்க்கும்போது ஏதோ ஒரு மிகப்பெரிய பேரொளியை பார்க்குறீங்க, இல்லை பெரும் காட்சி கிடைக்குது, இல்லை அண்டம் விட்டு அண்டம் போகிறீங்க, இல்லை ஏதோ அவுட் ஆஃப் பாடி போகிறீங்க, இந்த மாதிரியான அனுபவம் இன்னும் வேறு ஏதோலாம் உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்சதுன்னா வெளியே சொல்லக்கூடாது, பைத்தியம்ன்றவாங்க. ரெண்டாவது உங்களால் அடுத்த கட்டமும் போக முடியாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ என்னென்னா நிமிர்ந்து அமர்ந்து 10லேருந்து 15 நிமிஷம் அந்த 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 விளக்கை அப்படியே பார்க்க வேண்டும். விடாமல் அப்படியே பார்க்கணும், அப்படியே பார்க்கணும். கண் சிமிட்டினாலும் பரவாயில்ல, மீண்டும் அந்த விளக்கையே பார்த்து கொண்டே வர வேண்டும். விளக்குனா அந்த விளக்கில் இருக்கக்கூடிய அந்த ஜோதியை அப்படியே பார்க்குறீங்க. இந்த புருவ மத்தியத்திலிருந்து பார்க்குற மாதிரி பார்க்கணும். இதுதான் மெயின். கண் வழியாக பார்க்கக்கூடாது. இது ரெண்டும் ஊனக்கண்கள் என்று வள்ளலார் கூறுகிறார். எங்கேருந்து பார்க்கணும்னா புருவ மத்தியத்திலிருந்து பார்ப்பது போல அந்த விளக்கை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே. இதுதான் தவமே. அமர்ந்த இடத்தில் அமர்ந்த நிலையில் அப்படியே பார்க்குறீங்க, அப்படியே பார்க்கணும், அப்படியே பார்க்கணும். ஒருவேளை கையில் விளக்கு இருக்குன்னா கையில் இப்படி விளக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு அப்படியே பக்கத்தில் வச்சுட்டு அப்படியே பார்க்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ பக்கத்தில், ரொம்ப பக்கத்தில் வைக்காதீங்க, கண்ணுக்கு பிரச்சனை வந்துற போது. ஓரளவுக்கு ஒரு டிஸ்டன்ஸில் வச்சு அந்த விளக்கை அப்படியே அந்த ஃப்ளேமை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, வெளியே இருக்கக்கூடிய இந்த ஜோதியானது உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆன்ம ஜோதியை பிரகாசம் செய்ய தொடங்கும். அப்போ தான் உள்ளுக்குள்ள அந்த ஜோதியின் தரிசனம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். எப்போ இந்த வெளியே இருக்கக்கூடிய புறஜோதி உள்ளே இருக்கக்கூடிய அகஜோதியை ஆக்டிவேட் பண்ணிருதோ அப்போ என்ன ஆகும்னு வந்து பார்த்தீங்கன்னா, நெற்றிக்கண் என்பது விழிப்படைய ஆரம்பிக்கும். குழந்தை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். அப்போ வந்து ஃபோர் சைட் சீயிங், எங்கேயோ நடக்கிறது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும், மற்றவர்கள் மனதில் நினைக்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும், பல விஷயங்கள் பல மிராக்கள் அப்புறம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். பட் இது எவ்வளோ நாளில் நடக்கும்னு நீங்கள் கேட்கக்கூடாது, எவ்வளோ நாள் பண்ணணும் கேட்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க, இது எவ்வளோ நாள் நான் பண்ணணும்னு கேட்பீங்களா? நீங்கள் கேட்க மாட்டீங்களா? அதுபோல் அருளை சம்பாதிப்பதற்காக தினமும் இந்த பயிற்சியை டைம் கிடைக்கும் போது 10லேருந்து 15 நிமிஷம் பண்ணிக்கிட்டே வாங்க, பண்ணிக்கிட்டே வாங்க. 10லேருந்து 15 நிமிஷம் புருவ மத்தியத்திலேருந்து பார்ப்பது போலே பார்க்கணும். பார்க்க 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 உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு, முதல்ல ரெகுலராக நீங்கள் பயிற்சி பண்ணீங்கன்னா ஒரு துடிப்பு ஏற்படும், அப்புறம் புரு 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 புருன்னு ஒரு உணர்வு ஏற்படும். ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும் அப்படின்னா பல அனுபவங்களை உங்களுக்கு கொடுக்கும். பயப்பட தேவையில்லை. சூடேறுச்சுன்னா மட்டும் அந்த வீடியோ நான் சொன்ன அந்த 2 வீடியோ பார்த்துருங்க, நியூட்ரல் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமை. மற்ற நேரம் பூரா உங்களது கவனம் அப்படியே அந்த விளக்கை பார்த்து கொண்டே வர வேண்டும். எப்போ வந்து அந்த விளக்கை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கீங்களோ பார்த்துக்கிட்டே இருக்கீங்களோ பார்த்துக்கிட்டே இருக்கீங்களோ என்ன ஆகுனா புருவ மத்தியத்திற்குள் இருக்கக்கூடிய ஜோதி என்பது பிரகாசம் அடையும். எப்போது அது பிரகாசம் அடைய ஆரம்பிக்கிறதோ அந்த ஆன்மா மனதில் உள்ள கர்ம பதிவுகளை அழித்து, பிடரில் உள்ள கர்ம பதிவுகளை அழித்து உங்களை பிறவி இல்லாத பெருவாழ்வுக்கு தாராளமாக கொண்டு சென்றுவிடும். பல அனுபவங்களை இது கொடுக்கக்கூடிய வலிமை பெற்றது. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும்னா, இதை நீங்கள் வேற எதுவும் பண்ண வேணாம், இதே நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தீட்சை வாங்காமல் இருக்கிறவங்களுக்காக இந்த எளிமையான பயிற்சியை நான் சொல்லிக் கொடுக்குறேன். இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கண்டினியூவாக அப்பப்போ இடையில சுத்தமாக முடியல, எனக்கு வேலை இருக்குது, அதில் பிஸி ஆகிட்டு இதில் பிஸி ஆகிட்டுன்னு இருந்தால் கூட மீண்டும் இந்த பயிற்சியை நீங்கள் செய்து கொண்டே வரும்போது புருவ மத்தியத்திற்குள் இருக்கக்கூடிய ஜோதி பிரகாசம் அடைந்துவிடும். எப்போது புருவ மத்தியத்திற்குள் இருக்கக்கூடிய ஜோதி பிரகாசம் அடைந்து விடுகிறதோ நினச்சி பார்க்க முடியாத மிராக்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நீங்களே குரு என்கின்ற அந்த ஸ்தானத்திற்கு உயர்த்தப்படுவீர்கள். எப்போ நீங்கள் அந்த தன்மைக்கு நீங்கள் உயர்த்தப்படுறீங்களோ எல்லாரையும் கைட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. என்னுடைய ஆசையும் வள்ளல் பெருமானுடைய ஆசையும் காஞ்சி விஸ்வநாத சுவாமிகளின் ஆசையும் மற்றும் பரஞ்சோதி மகானுடைய ஆசையும் இன்னும் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைச்ச ராமானுஜரின் ஆசையை போல எல்லாரும் நாங்கள் ஆசைப்படுவதைப் போல ஒவ்வொருவரும் இந்த இறைத்தன்மையை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த மிகவும் அரிதான எங்கேயும் கிடைக்காத மிகவும் சக்தி வாய்ந்த பயிற்சியை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறேன். தயவு செஞ்சு பண்ணுங்க. டெய்லியும் 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும்னா இந்த உடலானது பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகிடும். உங்களுக்கே தெரியாமல் கனெக்ட் ஆகும். எப்போ கனெக்ட் ஆச்சுன்னே தெரியாது. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுனா மேலே இருந்து இன்ஃபர்மேஷன் வர ஆரம்பிச்சிடும். கண்டினியூவாக இன்ஃபர்மேஷன் வரும். உங்களுக்கு வேணுங்கிறதுக்கெல்லாம் தானாக பதில் கிடைக்கும். நினச்சி பார்க்க முடியாத நிலையை அடைவீங்க. உயர்ந்த கட்ட பொக்கிஷங்களை நீங்கள் அடைவீர்கள். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். பணங்காசு பேரு புகழ் வசதியில் ஒரு மேட்ரே இல்லை, அசால்ட்டாக நடக்கும். ஞானத்தையே அடைஞ்சிருவீங்கன்ற அப்புறம் இதெல்லாம் என்ன ஒரு பெரிய விஷயமே கிடையாது. முதல்ல என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே ஸ்டெபிளைஸ்டாக அப்படியே புருவ மத்தியத்திலேருந்து பார்க்குற மாதிரியே பார்க்கணும். மனம் எங்கே போச்சுனாலும் பரவாயில்ல, மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து புருவ மத்தியத்திலே நிறுத்தணும். மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து நிறுத்தி முடிஞ்ச அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி அதை நீங்கள் பார்க்கும்போது ஒரு கட்டத்திற்கு மேலே என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இப்போ ஜோதியை பார்த்துட்டீங்க. பார்த்ததுக்கப்புறம் அப்படியே இப்போ கண் மூடிட்டீங்கன்னா அந்த ஜோதியினுடைய ஒரு சின்ன ஒரு டாட்டோ இல்லை ஜோதி பெரிய உருவமோ அவரவர் நிலைக்கு தகுந்தாற் போல் இப்போ கண்ணை மூடனே புருவ மத்தியத்தில் கொஞ்சோண்டு தெரியும்.
அதை உங்களால் ஒரு 2 to 3 மினிட்ஸோ இல்லை ஒரு 5 மினிட்ஸோ எவ்வளோ நேரம் முடியுமோ அந்த ஜோதியை கண் மூடி இப்போ உள்ளே பார்க்கணும், அப்படியே ஸ்டெபிளைஸ்டாக பார்க்கணும். அதாவது என்னென்னா, முதல்ல வெளியே பார்த்து அந்த நெருப்பில் இருக்கக்கூடிய எனர்ஜியை உள்ளே இழுத்துக்கிறீங்க, கிரகிச்சுக்கிறீங்க. அது உள்ளுக்குள்ளே புருவ மத்தியத்துலேருந்து பார்க்கும்போது நேராக அந்த எனர்ஜி பூரா உள்ளே போகுது. உள்ளே போகும்போது ஆன்மாவை பிரகாசம் அடைய செய்யுது. எப்போ ஆன்மா பிரகாசம் அடையுதோ இப்போ கண்ணை மூடி அப்படியே கவனிச்சிங்க அப்படின்னா இப்போ வெளியே பார்த்த ஜோதி உள்ளே தெரியும். அப்படியே கவனிக்கும் போது என்ன ஆகுனா, அறியாமை எனும் இருள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். சில பல வருடங்கள்லாம் பண்ணீங்கன்னா 7 திரைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக திறக்க ஆரம்பிக்கும். இந்த தியானத்திற்கு பெயர் விளக்கு தியான பயிற்சி. உங்களது நெற்றிக்கண் மற்றும் ஞானக்கண்ணை திறக்கக்கூடிய பயிற்சி. எந்தவித லாப நோக்கமும் இல்லாமல், பொருளாதார நோக்கம் இல்லாமல் வெளிப்படையாக சொல்லிவிட்டேன், ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லிவிட்டேன். தயவு செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ணும்போது உயர்ந்த நிலையை அடைவீர்கள். சித்தர் என்கின்ற நிலையும் நீங்கள் தாராளமாக அடைவீர்கள். இறைவனின் பரிபூரண அருள் கிடைக்கப்பெற்று எப்போது உங்களுக்குள் இந்த அருட்பெரும் ஜோதியின் பிரகாசம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கின்றதோ கர்ம பதிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அழியும். தயவு செஞ்சு டயர்ட் ஆகிடாதீங்க. என்ன எனக்கு ஒன்றுமே தெரில, என்னென்னமோ சொன்னார், எனக்கு ஒன்றும் கிடைக்கல, டயர்ட் ஆகக்கூடாது. ரொம்ப சோதிக்கும் உங்களை. உங்கள் வேலை என்னென்னா பயிற்சி பண்ணுறது மட்டும்தான். ரிசல்ட்டை எதிர்பார்க்கறது கிடையாது. ரிசல்ட்டை எதிர்பார்க்கிறவனுக்கு ரிசல்ட்டு கிடைக்காது. கடமையை செய்பவனுக்கு மட்டும்தான் ஆன்மீகத்தில் பொக்கிஷங்களும் பரிசுகளும் கிடைக்கும். கடமையை செய்துவிட்டு பலனை எதிர்பார்ப்பவனுக்கு எதுவுமே கிடைக்காது. அதனால வேலையை மட்டும் பாருங்க, அனைத்தையும் வாரி வாரி இதுவே உங்களுக்கு வழங்கும். அதனால விடாம பண்ணுங்க. ஹீட் எரிச்சுன்னா அந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன், பரம்பொருள் ஃபவுண்டேஷன் பாடி ஹீட்டுன்னு டைப் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ வரும், பார்த்துக்கோங்க. இந்த பயிற்சியை யார் வேண்டுமானாலும் செய்யலாம், தவறில்லை. கொஞ்சம் கவனமாக நெருப்போடு இருக்கிறதுனால ரொம்ப பக்கத்தில் வச்சு கண்ணுக்கு பிரச்சனை வர மாதிரி பண்ணிடாதீங்க. ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி இந்த பயிற்சியை தொடர்ந்து நீங்கள் செய்யுங்கள். இந்த பயிற்சியை தொடர்ந்து நீங்கள் செய்யும் போது ஆன்ம விழிப்பு ஏற்படும், துரிய விழிப்பு ஏற்படும். எப்போது துரிய விழிப்பு ஏற்பட்டு விடுகிறதோ ஹையர் ரியாம்ஸில், ஹையர் ஸ்பிரிட்ஸ், உயர்ந்த கட்ட டைமென்ஷனில் இருக்கக்கூடிய பல சித்தர் பெருமக்களுடைய வழிகாட்டுதல் என்பது உங்களுக்குள்ளேயே கிடைக்கும். எங்கேயோ இருந்தெல்லாம் கைட் பண்ண மாட்டாங்க, உங்களுக்குள்ளேயே இருந்து ஸ்பாட்டில் படார் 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 படார்னு உங்களுக்கு கைடன்ஸ் கிடைக்கும். அப்போ நீ ஆட்டோமேட்டிக்காகவே ஆன்மீகத்தில் உயர்ந்த கட்ட நிலைகளை நிச்சயமாக அடைவீர்கள். விடாமல் இந்த பயிற்சியை பண்ணுங்க, ஞானம் சித்திக்கும், பொருளாதார மேம்பாடு ஏற்படும். இதை கடந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்ம முன்னேற்றம் ஏற்படும். இதெல்லாம் கடந்து சித்துக்கள் கைகூடும். பல விஷயங்களை வாரி வாரி வழங்கக்கூடிய வலிமை இந்த விளக்கு தியான பயிற்சிக்கு உண்டு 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 உண்டு. ஸோ நம்பிக்கையோடு பண்ணுங்க. ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் கற்றுக்கொண்டு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் போது தயவு செஞ்சு இந்த பயிற்சியை உங்களை சார்ந்தவர்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். நான் யாருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடாதுன்றது இந்த வீடியோ பேசலை, எல்லாருக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா தான் அந்த அறியாமைன்ற இருள் அவங்களுக்கு விலகி இறைவனின் வழிகாட்டுதல் வேற யார் மூலியமாவது அவங்களுக்கு கிடைக்கப்பெற்று நல்ல பாதையில் பயணம் பண்ணுவாங்க. இந்த பூமியே ஞானிகள் இருக்கக்கூடிய அற்புதமான இறைவர்கள் பயணிக்கக்கூடிய, இறைவர்கள் நடமாடக்கூடிய ஒரு அற்புதமான பூமியாக மாறிடும். நினச்சி பாருங்க, இறை சக்தி கிடைச்சி ஒவ்வொரு மனிதனும் தனக்குள்ள அந்த ஆன்ம பிரகாசத்தை பார்த்துட்டான் அப்படின்னா ஒவ்வொருவரும், இப்போ நான்லாம் ஒன்றுமே இல்லை, என்னோட உயர்ந்த நிலையை ஒவ்வொருத்தவங்களும் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த பூமி எவ்வளோ அற்புதமாக இருக்கும். நினச்சி கூட பார்க்க முடியாத அந்த நிலைக்கு வந்து நீங்கள் சென்று விடுவீர்கள். அதனுடைய வலிமையை வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. எல்லாருக்கும் சித்துக்கள் வாய்க்க பெறும், எல்லாருக்கும் இறையருள் கிடைக்கும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எல்லாரும் நினைப்போம். அது அனைத்திற்கும் மூலதனம், பேஸ்மெண்ட் என்னன்னா இறையருள் என்பது அவசியம். இறையருள் வேண்டுமென்றால் இருள் விலக வேண்டும், இருள் விலக வேண்டும் என்றால் அறியாமை விலக வேண்டும், அறியாமை விலக வேண்டும் என்றால் ஜோதியின் பிரகாசம் கிடைக்க வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஏதோ ஒரு யோக பயிற்சி ஒன்று தீட்சை வாங்கி பண்ணணும், இல்லை கருணை உணர்வோடு அன்னதானம் பண்ணணும், பிறர் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், அப்படி இல்லைன்னா தவம் பண்ணணும். தவமும் தெரியலன்னா அட்லீஸ்ட் சக்தி வாய்ந்த இந்த விளக்கு தியான பயிற்சியவாது செய்யுங்க. உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆன்ம பிரகாசம் மிக உயர்ந்த நிலைக்கு உங்களை அழைத்து சென்றுவிடும். இதுவே காலையில் 3:20 to 4:20 இந்த பிரம்ம முகூர்த்த டைமில் பண்ணிங்கன்னா நார்மலாக மற்ற டைம்லலாம் பண்ணுறதை விட பல நூறு மடங்கு பலன் அந்த டைமுக்கு உண்டு. சீக்கிரம் உயர்ந்த கட்ட நிலைகளை அடைவீர்கள். ஒருவேளை அந்த டைமில் முடியல அப்படின்னா மற்ற எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தாராளமாக பண்ணலாம். ஆனால் டெய்லி எப்படியாவது பண்ணிருங்க. ரொம்ப உடம்பு முடியல, ஏதாவது டயர்டாக இருக்குன்னா ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்து மறுபடியும் தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் பயிற்சி பண்ணுறீங்க, தூக்கம் வருது உங்களுக்குன்னா அதுக்கப்புறம் தூங்கிக்கங்க. தூங்குனா வந்து தூங்கக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. தூங்குனா கொஞ்சம் ரிசல்ட்டு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். ஒரு 10% 20% கொஞ்சம் ரிசல்ட் கம்மியாக கிடைக்கும். ஆனால் நிச்சயமாக பலன் என்பது உண்டு. மறுபடியும் எந்திரிச்சு உங்களது வேலைகளை பார்க்க போகலாம். பிரம்ம முகூர்த்தத்திற்கு அப்பேற்பட்ட வலிமை என்பது உண்டு. இந்த பயிற்சி செய்தாலே இறைத்தன்மைக்கு உங்களை உயர்த்தி கொண்டு சென்றுவிடும். சித்தர்களுடைய தொடர்பு கிடைக்கும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடிய மிக உயர்ந்த மகான்களுடைய தொடர்பு என்பது உங்களுக்கு கிடைக்கும். இந்த உடலினுடைய தன்மை மாறி ஆன்ம ரீதியான தன்மைக்கு உயர்ந்து மேலான நிலையை நிச்சயமாக நீங்கள் அடைவீர்கள். தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க. தொடர்ந்து பயிற்சி பண்ணி உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது அப்படின்றத இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் அதுக்கப்புறம் ஃப்ரீ டைமில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இறைத்தன்மையை அடைந்து உயர்ந்த கட்ட நிலையான அருட்பெரும் ஜோதி நிலையை அடையட்டும். நீங்கள் இதை பயிற்சியை ப்ராப்பராக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இதை மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.
பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஸோ கொரோனாலேருந்து ஆரம்பித்து ஒரு நாள் கூட விடாமல் பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும், படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடியாத விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மந்த்லி பேசஸில் ஏழை குழந்தைகளுக்கு க்ரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், எல்லா உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உதவினால தான் போயிட்டு இருக்கு.
சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. வள்ளல் பெருமானும் ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது, தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும், அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும். புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழிநடத்தும். அதனால விருப்பப்படுறவங்க நம்மளுடைய பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய சேரிட்டி ஆக்டிவிட்டீஸ்க்கு தங்களுடைய விருப்பப்படக்கூடிய நன்கொடையை கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு செலுத்தலாம். இதற்குண்டான அந்த அருளை சித்தர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வழங்க வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குரு கடாட்சம்.